அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து மூவாயிரரூவா மட்டும்தான். ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு வந்து சின்ன வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீடு வந்து மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை ஜெய்ஹிந்துபுரத்துக்கு பக்கத்தில் வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். பட்ஜெட் வந்து கம்மியான பட்ஜெட்டு. வீடு உடனே போயிடும். விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஓனர் நம்பர் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். வாடகை மூவாயிரரூவா. அட்வான்ஸ் வந்து அஞ்சு மாதம் வரும். தண்ணி வசதி இருக்குது, பார்க்கிங் வசதி இருக்குது. லொக்கேஷன் மதுரை ஜெய்ஹிந்துபுரத்துக்கு பக்கத்தில் வரும். மாடி வீடு. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாசல் கிழக்கு பார்த்த வாசல்.